Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், பாசிப்பருப்பு, பைத்தம்பருப்பு சொல்லுவாங்க, பாசிப்பருப்பு, சிறுபருப்பு, எது வேணாலும் சொல்லலாம். இந்த பருப்பு தான் நான் வந்துட்டு இதை வச்சு பணியாரம் செய்ய போகிறேன், குழி பணியாரம். இதை வந்துட்டு இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எது அளவு எடுக்கிறோமோ, நான் இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். நல்லா இதை கழுவிட்டு வந்துடுறேன். இதை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கழுவிட்டேன். இப்போ இது தண்ணி ஊற்றிடலாம். இப்படியே இருக்கட்டும். நான் இப்போ வந்து இதை வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் எப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பைத்தம்பருப்பு நல்லா ஊறிடுச்சிங்க. அந்த பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு பைத்தம்பருப்பு. நல்லா அப்படியே கையாலே அப்படியே இது பண்ணிடலாம் போல, அப்படியே ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் அப்படியே ரொம்பவும் குறகுறப்பாக இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நான் வந்துட்டு இதை அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. திரும்ப மிக்சியில் போட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு அரை டம்ளர் போல், அவ்வளோதான். இதை போட்டு நம்ம அரைச்சிருவோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், நம்ம ஊற்றின அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். இதை நைஸாக, ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குறை குறைப்பாக இருக்கக்கூடாது. இப்படி நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது நம்ம அள்ளுவோம் தெரியுமா, அதே மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். இப்போ இதை வந்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் சுத்தமாக மிக்சியில் உள்ளதெல்லாம் அதில் போட்டுடலாம். வலிச்சு போட்டேன். கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி ஊற்றி அதை கழுவி ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தண்ணியாக போயிடும். அப்புறம் மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்துட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி இந்த இப்போ இது பைத்தம்பருப்பு நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பால், இந்த பாருங்கள், அதே கப்பால் ஒரு கப்பு ஃபுல்லாக வெல்லம். இதை வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சிக்கிற அளவுக்கு நம்ம சூடு பண்ணால் போதும். நல்லா அப்படியே கல் மண் இருக்கும் வெல்லத்தில், அதனால் இப்போ கரைச்சிக்க போகிறேன். அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதுக்கு வெல்லத்தை இதில் பாவு, இந்த பாகெல்லாம் ஊற்றக்கூடாது. இதை கரைச்சிட்டு வடிகட்டி அப்படி அதை ஊற்றினா போதும். வெல்லம் போட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி போதும். தண்ணி இது கரையிறதுக்கு மட்டும்தான். இதை அப்படியே கரைச்சி விடுங்க. அந்த பாருங்கள் கரையுது பாருங்கள். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. அப்படியே நுணுக்காமல் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்துச்சு, அப்படியே போட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே அது கரைஞ்சிரும். இது கரையட்டும். பாருங்கள் கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டிடலாம். அந்த மாவுலேயே அப்படியே வடிகட்டிடலாம். இதிலே பாருங்கள் எப்படியே மண்ணெல்லாம் இருக்குன்ட்டு.
பாருங்கள், வெல்லம் இதில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுடலாம். இப்போ நான் வந்துட்டு இப்போ நம்ம எடுத்த அளவு பைத்தம்பருப்பு எதில் எடுக்கிறோமோ உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுங்க. இது வந்துட்டு தேங்காய் வந்து அளவு கணக்கெல்லாம் கிடையாது, நமக்கு எவ்வளோ வேணாலும் தேங்காய் போட்டுக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் இப்போ வந்துட்டு இதில் கா கப்பு போட்டேன். பெரிய அந்த பைத்தம்பருப்பு எடுத்த கப்பில் வந்து இது வந்து கா கப்பு வரும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஏன்னா இனிப்பில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா தூக்கி எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் ஏலக்காய் பொடி, அரிசி மாவு அதே மாதிரியே கா கப்பு. பைத்தம்பருப்பு நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதில் வந்து கா கப்பு அரிசி மாவு. இது கடை அரிசி மாவு, வீட்டு அரிசி மாவு, எது வேணாலும் ஓகே. அவ்வளோதாங்க. இதை போட்டு நம்ம நல்லா கலக்க வேண்டியதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்ப சோடாப்பு. சோடாப்பு வீட்டில் இருக்கும்ல நம்ம, அது கொஞ்சமாக இது உங்களுக்கு போடணுனாலும் போடலாம், போடலைனாலும் நீங்கள் இருக்கலாம். போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பணியாரம் வந்துட்டு கொஞ்சம் புஃப்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான். அவ்வளோதாங்க. ரொம்ப தண்ணியும் இல்லை, ரொம்ப திக்கும் இல்லை. அந்த பாருங்கள், இது மாதிரி இருந்தால் ஓகே. நல்லா கலக்கி விட்ருங்க. இந்த மாவு வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் மூடி வச்சிட்றேன், அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பணியார சட்டியில் ஊற்றலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பத்து நிமிஷம் தாண்டி தான் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்துட்டு மாவு வந்துட்டு கொஞ்சம் புளிச்சிருக்கும். இந்தாங்க, இப்போ நம்ம வந்துட்டு பணியாரம் ஊற்றிடலாம். பணியார சட்டி வச்சாச்சு. நான் சிம்லையே தான் வச்சுருக்கேன் அடுப்பு. ரொம்ப ஹையில் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. ரொம்ப அடுப்பை வந்துட்டு அதிகமாக வச்சோம்னா வைங்களேன், இப்போ கருவுன மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது, அழகாக இருக்காது. அதுக்கு தான் நெய் ஊற்றிக்கிறதாலும் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன், இது பாமாயில் தான் ஊற்றுறேன். சூடாகட்டும். இப்போ ஊற்றலாம். ஒரு ரொம்ப ஃபுல்லாக ஊற்றாதீங்க, நான் சொல்லிவிட்டு நான் ஃபுல்லாக தான் ஊற்றுறேன். ஏன்னா அப்படியே வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மேலே புஃப்னு வரும்ல, அதுக்காக தான். ரொம்ப வலிய வலிய ஊற்றுனோம்னாக்கா ஒரு மாதிரி ஆகிடும். அப்படியே இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ திருப்பிடலாங்க. கொஞ்சம் பாருங்கள், சவந்துருச்சு. இந்த பாருங்க, நான் இந்த குச்சி மாதிரி தான் அப்படி வச்சுருக்கேன். இது வந்து ஊசி, இதை தான் வச்சு திருப்ப போகிறேன்.
ஓரம்லாம் வந்துட்டு கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தீ அப்படியே மூடி வைப்போம். இப்போ எப்படி இருக்கு பாப்போம். அவ்வளோதான், எடுத்துடலாமா? ஆனால் அந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் தீ வந்துட்டு நமக்கு எப்போதுமே ஸ்டவ்வில் கொஞ்சம் அதிகமாக போகும்ல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் அது செவந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்துடலாம். எல்லாத்தையும் அந்த மாதிரி எடுத்துருவோம். எடுத்தாச்சு. அடுத்த ரவுண்டு ஊற்றுவோம். எல்லாத்தையும் அந்த மாதிரி ஊற்றி எடுத்து வந்துடுவோம். அவ்வளோதான், செஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் மா இத்தனோடு கொஞ்சோண்டு மாவு இருக்குது, ஒரு நாலஞ்சு ஊற்றலாம், அவ்வளோதான். ஒரே ஒரு கப்பு தானே ஊற வச்சேன் பார்த்தீங்கல்ல, அதுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பாருங்கள், தெரியுதா? ஒன்று அடைச்சி உடச்சி பார்ப்போமா? ஒத்த கையால் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுனால ஆ சுடு. இங்க பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பாசிப்பருப்பில் வந்துட்டு நம்ம வந்து பணியாரம் செஞ்சு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். எந்த ஒரு கெடுதலும் ஆகாது. என்ன ஒன்று, கொஞ்சம் முன்னேரத்துலேயே செஞ்சு சாப்பிட்றணும். ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு டீ காஃபி சாப்பிடும்போது இதை செஞ்சு சாப்பிட்றணும். ஏன்னா இல்லைன்னா வந்துட்டு நைட்டில் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டாலும் கொஞ்சம் முன்னேரத்துலேயே சாப்பிட்ருங்க. ஓகேங்க, இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.